ராமரும் சீதையும் உலக புகழ்பெற்ற ஜோடி. ஆனால் இருவருக்கும் இடையில் பறந்து வந்த வில்லனாக ராவணன் நம் இலங்கை நாட்டில் இருந்து சென்றுள்ளார். ஆனால் ராவணன் எம் நாட்டில் பலருக்கும் ஹீரோவாக காணப்படுகின்றார். அவர் மற்ற கிரகங்களை ஆண்ட ஒரு பேரரசர் என்றும் சிலர் கூறுவார்கள். ராமர், சீதை, ராவணன் ஆகியோர் பற்றி ராமாயணத்தின் மூலம் வால்மீகி உலகுக்கு தெரிவித்தார். நாம் ராமாயணத்தை முற்று முழுவதுமாக படித்ததில்லை என்றாலும் ராமாயணத்தின் கதை நமக்கு தெரியும். மாற்றான் தாய் செய்த சதியால் வனவாசம் சென்ற ராமரின் மனைவி சீதை ராவணனால் கடத்தப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். ராமர் சண்டையிட்டு ராவணனை தோற்கடித்து சீதையை மீண்டும் அழைத்து செல்கிறார். இதுதான் ராமாயண கதையின் சுருக்கம் என்பது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? ராவணன் இறந்ததும் சிலர் அவர் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ராமனும் சீதையும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தவர்கள் என்று நினைத்தீர்களா? அல்லது நீங்கள் இதை பற்றி ஒருபோதும் சிந்திக்கவில்லையா? இந்த கட்டுரையின் மூலம் அவற்றை அறிந்து கொள்ளுங்கள். ராவணன் கொல்லப்பட்ட பிறகு சீதையின் கன்னித்தன்மை தூய்மையை சோதிக்க ராமர் ஒரு தீ சோதனைக்கு உத்தரவிட்டார் என்பதையும், அவ்வாறு செய்வதன் மூலம் சீதை தனது தூய்மையை நிரூபித்ததையும் நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அதன் பிறகு ராமரும் சீதையும் அயோத்தி சென்று அரசாங்கத்தை பொறுப்பேற்றார்கள். இதற்கிடையில் சீதாவுக்கு மகப்பேறு உண்டாகிறது. ஆனால் சீதா குறித்த வதந்திகள் பரவி வந்தன. அந்த வதந்திகளில் சீதா ராவணனின் காவலில் இருந்தது பற்றி பேசப்பட்டது. இந்த வதந்தி பற்றியும் ராமர் கேள்விப்படுகிறார். அதே சமயம் ராமர் தனது அரச கண்ணியத்தை பாதுகாக்க முடிவு செய்கிறார். இதன் விளைவாக சீதா மீண்டும் காட்டுக்கு அனுப்பப்பட்டு வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு செல்கிறார். சீதை அந்த மடத்தில் இரட்டையர்களை பெற்றெடுக்கிறார். அவர்களுக்கு லாவன் மற்றும் குசன் என பெயர் சூட்டுகின்றனர். அந்த குழந்தைகள் மடத்தில் வளர்கின்றனர். இந்த நேரத்தில் ராமர் அஸ்வமேதை என்ற யாகத்தை தொடங்குகிறார். அந்த யாகத்தில் ஒரு குதிரை விடுவிக்கப்படுகிறது. அந்த குதிரை யாராவது தனக்கு சொந்தமாக்க முயற்சிப்பது தடை விதிக்கப்படுகிறது. யாராவது குதிரை வைத்திருந்தால் அவர்கள் ராமருடன் போரிட வேண்டியிருக்கும். இந்த குதிரை காடுகளுக்கு அருகில் இருப்பதைக் கண்டு லவனும் குசனும் அதை சொந்தமாக்கிக் கொள்கின்றனர். இவர்கள் தனது மகன்மார் என்பதை அறியாத ராமர் அவர்களுடன் சண்டையிட பலரை அனுப்புகிறார். இங்கே சீதை தன் பக்தி உண்மையாக இருந்தால் தன் குழந்தைகள் வெல்ல வேண்டுமென பிரார்த்திக்கிறார். அதற்கேற்ப லவனும் குசனும் அனைவரையும் தோற்கடிக்கின்றனர்.
இறுதியில் ராமர் இவர்களுடன் போரிட வரும்போது உண்மையை அறிந்து கொண்டு சீதையையும் குழந்தைகளையும் அரண்மனைக்கு அழைத்து செல்ல முயற்சித்தார். இங்கே சீதை தனக்கு உயிரை கொடுத்த தனது பூமி தாயிடம் தன்னை இந்த தீய உலகத்திலிருந்து காப்பாற்றும்படி கேட்கிறாள். பின்னர் பூமி இரண்டாக பிளந்து சீதை தனக்குள் அணைத்துக் கொள்கிறது. சீதையின் கதை அப்படிதான் முடிகிறது. லட்சுமணன் என்று கூறினாலே நமக்கெல்லாம் தோன்றுவது அண்ணன் சொன்னால் எந்த ஒரு டிராகனின் வாயிற்குள்ளும் வேண்டுமென்றாலும் குதிக்க தயாராக இருக்கும் ஒரு சகோதரராவார். லட்சுமணன் ராமனின் தந்தையான தசரத மன்னனின் மற்றொரு மனைவியின், அதாவது சுமித்ராவின் மகன். ராமரின் தாய் ராணி கௌசல்யா. ராமரும் லட்சுமணனும் எப்போதும் ஒன்றாக இருப்பார்கள். லட்சுமணன் சீதையின் சகோதரி ஊர்மிளாவை மணக்கிறார். ராவணனுடனான போருக்கு பிறகு அயோத்திக்கு வந்த லட்சுமணர் மாநிலத்தை ஆட்சி செய்ய ராமருக்கு உதவுகிறார். சுருக்கமாக சொன்னால், மனதிற்கு விருப்பமில்லாவிட்டாலும் ராமரின் கட்டளைகளுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் என்பதால் சீதையை வனப்பகுதிக்கு நாடு கடத்தும் பணியை லட்சுமணன் மேற்கொள்கிறான். லட்சுமணனும் லவகுசனுக்கு எதிராக போரிட செல்கிறான். இதுபோன்று காலம் செல்ல ஒரு நாள் மரணத்தின் அதிபதி யமன் ராமரை சந்திக்க வருகிறார். இருவருக்கும் இடையிலான ரகசிய கலந்துரையாடலை விரும்புவதாக யமராஜா கேட்டுக்கொள்ளவே உரையாடல் தொடங்குவதற்கு முன்பு ஒரு வாக்குறுதி எடுக்கப்படுகிறது. அவர்களின் கலந்துரையாடலில் தலையிடும் எவரையும் கொலை செய்ய வேண்டும் என்பதே அது. இங்கே ராமர் லட்சுமணனிடம் தான் உரையாடும் அறையின் கதவை காக்க சொல்கிறான். ஏனென்றால் அவருக்கு லட்சுமணனைப் போல விசுவாசமுள்ள வேறு நபர் இல்லை. சிறிது நேரம் கழித்து சீக்கிரம் கோபமடையக்கூடிய துர்வாசவர் என்ற முனிவர் ராமரை சந்திக்க வருகிறார். ராமரை இப்போது சந்திக்க முடியாது என்று லட்சுமணர் கூறும்போது, இப்போது ராமரை சந்திக்க அனுமதிக்காவிட்டால் அயோத்தியை முழுவதையும் சபிப்பதாக துர்வாசவர் அச்சுறுத்துகின்றார். அயோத்தியை அழிப்பதை விட இறப்பது நல்லது என்று கூறி லட்சுமணன் அறைக்குள் நுழைகிறான். இதன் காரணமாக ராமர் லட்சுமணனிடம் தன் மரணத்தை தெரிவு செய்யுமாறு கேட்கிறார். லட்சுமணன் சரயு ஆற்றில் மூழ்கி இறந்து விடுகிறார். புராணங்களின்படி லட்சுமணர் விஷ்ணுவின் இருக்கையான சேஷநாகாவின் அவதாரம். ஆகவே விஷ்ணு ராமர் வடிவில் இருந்து மீண்டும் தேவலோகம் செல்லும் போது அரிணையாக அமர நேர்ந்தது.
ராமர் அயோத்தியை புத்திசாலித்தனமாக ஆட்சி செய்கிறார். இதற்கிடையில் ஷம்புகா என்ற துறவி தெய்வீகத்தை அடைய விரும்புகிறார் என்பதை ராமர் அறிகிறார். சந்நியாசம் செய்யும் நிராயுதபாணியான ஷம்புகாவை ராமர் கொன்று விடுகிறார். ஏனெனில் சந்நியாசம் வேதங்களின் போதனைகளுக்கு முரணானது. இந்த கொலை தர்மத்தின் பாதுகாப்பு என்று பொருள் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு ராமர் 11,000 ஆண்டுகள் அயோத்தியை ஆட்சி செய்தார். இந்த ஆட்சி மிகவும் நீதியும் பலமும் கொண்டது. ஒரு லட்சிய அரசு என்ற கருத்து இந்தியாவில் ராமராஜ்யம் என்று இன்றும் நடைமுறையில் உள்ளது. ராமர் தனது ஆட்சியை முடித்த பின்னர் பெரிய விஷ்ணுவின் வடிவத்தில் தெய்வீக உலகிற்கு திரும்ப முடிவு செய்கிறார். அந்த நேரத்தில் அயோத்தி முழுவதும் அவருடன் சேர முடிவு செய்தனர். அதன்படி ராமர் தலைமையிலான அயோத்தி மக்கள் சரயு ஆற்றில் மூழ்கி இந்த உலகத்துடனான உறவை முறித்து கொள்கிறார்கள். புராணங்களின்படி ராமரின் பிற்கால தலைமுறையினர் அயோத்தியை மீள குடியமர்த்த வேண்டியிருந்தது. இலங்கை முழுவதும் தீ வைத்த ஹனுமனுக்கு என்ன ஆனது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ரட்சிப்பை தேடி ராமரும் அவரது பரிவாரங்களும் சரயு ஆற்றில் மூழ்கும் போது ஹனுமான் ஸ்ரீராமர் என்ற பெயரை கேட்கும் வரை இந்த உலகில் இருக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். ஹனுமானுக்கும் அந்த வரம் கிடைத்தது. ஆம், அதாவது ஹனுமன் இன்னும் இருக்கிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஹனுமன் அழிவில்லாதவர். ஏனெனில் ஸ்ரீராமர் என்ற பெயர் இந்த உலகத்திலிருந்து ஒருபோதும் மறைந்துவிடும் என்று ராமபக்தர்கள் நம்பவில்லை. அதனால் ஹனுமன் பூமியில் இன்றும் வாழ்கிறார் என்று சொல்கிறார்கள். பரதர் ராமரின் மற்றுமொரு சகோதரர். ராமர் தனது தந்தையின் இன்னொரு மனைவியான கைகேயின் தீய சதித்திட்டத்தின் விளைவாக காட்டுக்குள் செல்ல வேண்டியிருக்கிறது. இதை பற்றி அறிந்து கோபமடைந்த பரதர் காட்டுக்குச் சென்று ராமனை சந்தித்து அவரை மீண்டும் அழைத்து வர முயற்சிக்கிறார். ஆனால் ராமர் அதை மறுக்கிறார். அவர் ராமரின் காலணிகளை எடுத்து அரியணையில் வைத்து ஆட்சி செய்கிறார். ராமர் திரும்பியவுடன் பரதர் தனது சகோதரனுக்கு ஆட்சி முறையில் உறுதுணையாக செயற்பட்டார். இறுதியில் பரதனும் சரயு ஆற்றில் மூழ்கி மோட்சத்தை அடைகிறார். பகவான் விஷ்ணுவின் தெய்வீக வெற்றி எண்ணின் மனித வடிவமாக பரதன் கருதப்படுகிறார். சத்ருக்னன் ராமரின் இளைய சகோதரனும் லட்சுமணரின் இரட்டை சகோதரனும் ஆவார். ராமர் நாடு கடத்தப்பட்டிருக்கும் போது விரோத ராஜ்யத்தை ஆள பரதனுடன் துணை நின்றார். ராமர் திரும்பிய பிறகு சத்ருகனன் அவருக்கும் சேவை செய்கிறார். இதற்கிடையில் லாவணாசுரா என்ற அசுர மன்னன் அநீதியாக ஆட்சி செய்கிறான் என்பதை ராமர் அறிகிறார். இந்த அசுரனை கொல்ல சத்ருகனன் வாய்ப்பு கேட்கிறார். சிவனின் திரிசூலத்தின் பாதுகாவலரான லாவணாசுரனை கொல்வது மிகவும் கடினம் என்பதை அறிந்த ராமர் விஷ்ணுவின் அம்புகளை சத்ருகனுக்கு அளிக்கிறார். அங்கிருந்து லாவணாசுரனை கொல்லும் சத்ருகனன் மதுராவின் அரசனாகிறார். பின்னர் சத்ருகனனும் சரயு நதியில் மூழ்கி மோட்சத்தை அடைகிறார். விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தின் மனித வடிவமாக சத்ருகனன் கருதப்படுகிறார். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.